ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, வியாழ நோக்கம் எப்போ வரும் உங்கள் குழந்தைகளுக்கு? ஒரு திருமண வயதில் ஒரு ஆணோ பெண்ணோ இருக்கிறார்களா? அவர்களுக்கு கல்யாண காலங்கள் எப்போ சேர்ந்து வரும், கூடி வரும் அப்படிங்கிறத தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குழந்தைகளை பெத்தாச்சு, வளர்த்தாச்சு, வளர்த்து ஆளாக்கியாச்சு, படிக்கவும் வச்சாச்சு, வயசும் இருபத்தஞ்சாச்சு, ஒரு நல்ல வேலையும் வாங்கி கொடுத்தாச்சு, வயசு இருபத்தஞ்சாச்சு. ஒரு பெண்ணை பெற்றவங்க என்ன நினைப்பாங்க? ஒரு நல்ல பையனாக பார்த்து அவன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டோம்னா நம்ம கடமை முடிஞ்சிச்சு அப்படின்னு கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடுவார்கள். அதே போல் பையனை பெற்றவங்களும் ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வச்சுட்டா நம்மளோட கடமையை சரியாக நம்ம செஞ்சிட்டோம் அப்படிங்கிற திருப்தி பெற்றோர்களுக்கு ஏற்படும். ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருபத்தைந்து வயது ஆகியும் கல்யாணம் ஆகலைன்னா, லேட் ஆகிக்கிட்டே இருந்தால் எப்போ தான் எங்கள் பொண்ணுக்கோ எங்கள் பையனுக்கோ கல்யாணம் முடியுமோ தெரியலையே அப்படிங்கிற கவலை பெற்றவங்களுக்கு வருவது இயல்பு தானே. நீங்களெல்லாம் இனிமேல் கவலைப்பட வேண்டாம். உங்கள் பிள்ளைகளுக்கு எப்போ எப்படி எந்த நேரத்திலே திருமணம் நடக்கும் என்பதைத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. வியாழ நோக்கம் வந்தாச்சா, வியாழ நோக்கம் வந்தாச்சா என்று கேட்கும் பெற்றோர்கள் பெற்றோர்களை நாம் நிறைய பேரை பார்த்துருக்கோம். அது என்ன வியாழ நோக்கம்? வியாழ நோக்கம் என்றால் குரு பகவான் ராசியை பார்க்க வேண்டும், கல்யாண காலம் வந்தாச்சு அப்படிங்கிற தெரிவிப்பது தான் வியாழ நோக்கம். சார் ஒரு நிமிஷம், சார் ஒரு நிமிஷம் பேசி. வியாழ நோக்கம் வியாழ நோக்கம் என்னவென்றால், குரு சந்திரனை பார்க்கும் காலமே அந்த ஜாதகத்திற்கு திருமண காலங்கள் கைகூடி வந்து விட்டது அப்படின்னு தெரிவிப்பதே வியாழ நோக்கம். குரு சந்திரனை நோக்கும் காலமே வியாழ நோக்கம். குரு சந்திரனை பார்க்கணுங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. கோச்சார குரு சந்திரனை பார்த்தால் திருமண காலம் வந்தாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, குரு எப்படி எப்படி சந்திரனை பார்ப்பார்?
அப்படிங்கிற கேள்வி இங்கே வருதில்ல. குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை உண்டு. குரு பார்க்க கோடி தோஷங்களும் நீங்கும் அப்படிம்பாங்க. குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடமே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த குரு பகவான் தனது ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக சந்திரனை பார்த்துட்டா வியாழ நோக்கம் வந்தாச்சு அப்படின்னு பெற்றவங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் குரு இருக்கும் பொழுது அங்கிருந்து சந்திரனை ஐந்திலோ அல்லது ஏழிலோ அல்லது ஒன்பதிலோ இருந்தால் திருமணம் நடக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் சந்திரன் இருந்தாலும் சரி, அல்லது சந்திரனுக்கு ஐந்து ஏழு ஒன்பதில் வந்தாலும் வியாழ நோக்கம் உண்டு. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா படுத்துக்கிட்டு போத்திக்கிறதும் போத்திக்கிட்டு படுக்கிறதும் இது ரெண்டும் ஒன்று தான். அப்போ குரு சந்திரனை பார்த்தாலும் குருவிற்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரன் நின்றாலும் அல்ல சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் ஐந்து ஏழு ஒன்பதில் குரு நின்றாலும் வியாழ நோக்கம் வரும். ஒரு உதாரண ஜாதகத்தோடு நான் சொல்லிடுறேன். ஒருத்தர் மேச ராசின்னு வச்சுக்கோங்க. குரு வந்து ஐந்தாம் இடமான சிம்மத்தில் இருந்தால் ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். அந்த ஒரு வருட காலங்கள் அந்த குழந்தைக்கு திருமண காலங்கள் வந்துவிட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக மேசராசி. மேசராசிக்கு ஏழாம் ராசியான துலாம் ராசியிலே குரு அமர்ந்து விட்டால் குரு பெயர்ச்சி குரு பெயர்ச்சிம்பாங்க. குரு வந்து அந்த மேசராசியிலே துலா ராசியிலே இருந்து மேசராசியை பார்க்கும் பொழுதும் வியாழ நோக்கங்கள் வரும். ஏழாம் பார்வையாக பார்த்து விடுகிறார். அடுத்ததாக மேசராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசுலே போய் குரு உட்கார்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். அப்பொழுதும் அந்த ஜாதகருக்கு அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ வியாழ நோக்கம் வந்து விட்டது என புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக ராசிக்கு இரண்டிலே குரு வந்தாலும் வியாழ நோக்கம் வந்தாச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இரண்டிலே குருவரின் திரண்டிடும் பெருநிதி, இரணியன் இரண்டில் நிற்க குருபக்தி வாய்ச்சாலம் கோலையும் அனைத்திலும் பேர் விளங்குவான் தாயே அப்படிங்கிறாங்க. ஆக சந்திரன் நிற்கும் இடத்திற்கு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு வரும் பொழுது வியாழ நோக்கங்கள் வந்தாச்சு அப்படின்னு நிறைய தெரிஞ்சுக்கலாம்.
ஹலோ.
இப்படி இருந்தால் மட்டும்தானே கல்யாணம் நடக்கும், இல்லைன்னா நடக்காதா அப்படின்லாம் இல்லைங்க.
நானே வந்துடுவேன், நான் கொஞ்சம் வேலையாக இருக்கேன், வந்துடுவேன்.
இதை வேறு விதமாகவும் பார்க்கணும்.
சரி சரி
சந்திரனுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு நிற்கும் நேரத்திலும் திருமணம் நடக்கும்.
சரிம்மா, ஆஃபர் இருக்கா?
இதைத்தான் இரணியன் இரண்டில் நிற்க குருபக்தி வாய்ச்சாலம் கோலையும் அனைத்திலும் பேர் விளங்குவான் தாய் அப்படின்னு சொன்னேன்.
ஆ, வரேன்.
இது தவிர வேறு ஆப்ஷன் இருக்கா?
நான் அச்சங்குளத்தில் தான் இருக்கேன்.
இருக்குங்க.
Okay okay.
ஜாதகருக்கு ரெண்டு ஏழு ஐந்து ஒன்பதாம் இட திசை நடந்தாலும் வியாழ நோக்கம் உண்டு. அடுத்ததாக இரண்டாம் இடத்து திசை, ஏழாம் இடத்து திசை, ஐந்தாம் இடத்து திசை, ஒன்பதாவது இடத்து திசை நடந்து இரண்டு ஏழு ஐந்து ஒன்பதாம் புத்திகள் நடந்தாலும் அந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணத்தை நடத்தி வைத்து விடுவார். அட போங்க சார், எங்கள் பொண்ணுக்கு வியாழ நோக்கம் வியாழ நோக்கமே வரலை, கல்யாணம் முடிச் முடிச்சிட்டோம்ல அப்படின்னு ஒரு சில பேர் கேட்குறவங்களும் இருக்காங்க. கல்யாணத்தை முடிச்சிருப்பீங்கங்க, அவங்க ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருதில்ல. இதைத்தான் காலம் கனிந்து வரும் பொழுது கல்யாணம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும். உங்கள் உங்கள் பெண்ணுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் பையனுடைய ராசியிலிருந்து குரு எந்த இடத்தில் எப்படி அமர்ந்திருந்தால் வியாழ நோக்கங்கள் கூடி வரும், கல்யாண காலங்கள் சேர்ந்து வரும். அந்த நேரத்தில் முடிச்சிங்கன்னா உங்கள் பொண்ணும் உங்கள் மருமகனும் சுகபோகமாக வாழ்வார்கள். வியாழ நோக்கம் வந்து திருமணம் முடித்தால் அது உடனே முடியும். எங்கள் பொண்ணுக்கு வியாழ நோக்கமே வரலைங்க, நாங்கள் முடிச்சிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ட்ரெயினில் முன்பதிவு போய் செஞ்சுட்டு போய் உட்காந்தோம்னா ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு எட்டாறு மணிக்கு கிளம்புனா எட்டு மணிக்கு போனால் போதும், நம்ம கோச்சில் போய் உட்காந்துடலாம். இதுதான் வியாழ நோக்கம் வந்து திருமணம் நடைபெறுவது. ரெண்டு பொண்ணை பார்த்தா மூணு பொண்ணை பார்த்தோன்னா டக்குன்னு பேசி முடிச்சுட்டு உடனே கல்யாணத்தை முடிப்பீங்க. வியாழ நோக்கம் வரவில்லை என்றால் ஒரு பத்து இருபது முப்பது இடத்துல வரன் பார்த்து பொருத்தம் பார்த்து அப்படி ஏக ஒரு ப ஒன்றுக்கு பத்து தடவை பதினஞ்சு தடவை அலைஞ்சு அதுக்கப்புறம் போய் பேசி முடிப்பீங்க. அது முடிஞ்சும் சரியாக இருக்குமா என்ற ஒரு கேள்வியும் வருகிறது. ஆக உங்கள் குழந்தைகளுக்கு வியாழ நோக்கம் வரும் சமயம் திருமணத்தை முடிப்பது நல்லது. இதைத்தான் வியாழ நோக்கம் குருபலம் வந்தாச்சா குருபலம் வந்தாச்சா என்று கேட்பார்கள். ஒரு சிறு விளக்கத்தோட வியாழ நோக்கத்தை பற்றி இந்த வீடியோவில் போட்டு பதிஞ்சு போட்டிருக்கோம். இன்னும் மேலும் வேறு வீடியோக்களில் விவரமாக பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.